நம்முடைய நான் யார் சீரீஸ்ல இது மூன்றாவது. பொதுவாக நம்ம வீடியோக்கள்ல இதுதான் கொஞ்சம் கமெண்ட்டுகள் வரக்கூடிய வீடியோவாகவும் இருக்குது. ஓகே, ஒன்றும் இல்லை, படிக்கிறத கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறோம், அவ்வளோதான். ஓகே, ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட கேட்க போறவர் யாரு அப்படின்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பதவி காலம் கிமு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி பத்து வரைக்கும் அப்படிங்கிறாரு. இவர் சில புத்தகங்கள்ல சில குறிப்புகள்ல எல்லாம் இந்த வருடங்கள் மாறும். பொதுவாகவே இந்த கிமு பெரும்பாலும் அதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இவர் தன்னை பற்றி சொல்லும்போது கிமு நூத்தி ஐம்பது முதல் நூத்தி பத்து வரை அப்படின்னு இவர் சொல்றார். ஓகே, தன்னுடைய தன் தன்னுடைய குறிப்புகள்ல இந்திய கிரேக்க அரசுகளில் ஒன்றின் அரசர் நானு அப்படின்னு சொல்றார் அவரு. நான் பாடலிபுத்திரத்தை கைப்பற்றும் முயற்சியில் தோல்வி அடைந்தவன் அப்படிங்கிறார். ஓகே, எனது வினாக்கள் மிலிந்த பான்ஹோ என்று தொகுக்கப்பட்டன அப்படின்னு சொல்றார் அவர். இதெல்லாம் அவர் தன்னை பற்றிய குறிப்புகள். உங்களுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு வந்திருக்கணும் இந்நேரம். ஓகே, இருந்தாலும் நம்ம அவரை பத்தி பார்ப்போம் நம்ம. ஓகே, அவர் வேற யாரும் கிடையாது, மெனந்தர். ஓகே, அவரை பெரும்பாலும் மிலிந்தா அப்படின்னு அவரை வரலாற்றுல குறிப்பிடுறாங்க. பாக்ட்ரியா பரப்பை நிலப்பரப்பை ஆட்சி செய்தவர் அவர். ஓகே, ஸோ பாக்ட்ரியாவுடைய அரசர்களில் இவர் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் மிலிந்தா. ஓகே, இந்த பாக்டீரியாங்கிறது வந்து வடக்கு ஆப்கானிஸ்தான் பகுதியை குறிக்கக்கூடியது. அது என்ன, அதாவது இந்த நவீன ஆப்கானிஸ்தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் ஆப்கானிஸ்தான்ங்கிறது வேற. என்ன, இன்னைக்கு அந்த ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய வடக்கு பகுதி தான் பாக்ட்ரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க நவீன ஆப்கானிஸ்தானை உருவாக்கியவர் அகமது ஷா அப்தாலி. அவர் தான் வந்து மூன்றாவது பானிபட் போர்ல மராத்தியர்களை தோற்கடிப்பார். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்த அந்த மூன்றாவது பானிபட் போர்ல மராத்தியர்களை தோற்கடிப்பார். அவர் தான் நவீன ஆப்கானிஸ்தானின் தந்தை அப்படின்னு சொல்லி வரலாற்றுல சொல்றோம் நம்ம. இந்த பாக்ட்ரியாங்கிறது இந்த ஆப்கானிஸ்தானுடைய வடக்கு பகுதியை குறிக்கக்கூடியது அது. ஓகே, இவருடைய நாணயங்கள் நிறைய கிடைச்சிருக்கு இவருடைய காலத்துல. இன்னும் சொல்ல போனா வட இந்தியாவுடைய பல பகுதிகளில் இவருடைய நாணயங்கள் கிடைச்சிருக்கு. அந்த நாணயங்கள் கிடைத்ததை வைத்துதான் இந்த கிமு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி பத்து அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த படத்துல இருக்கிறது அன்றைக்கு வெளியான நாணயங்கள்ல ஒண்ணு. அன்றைக்கு இந்தியா என்ன எப்படி இருந்திருப்பாங்க? பேக் நீங்க படத்துல பாத்தீங்கன்னா அந்த மேப்ல பாக்டீரியாவை குறிக்கிறது என்ன, அந்த கஜினி, அதாவது நம்ம பின்னாடி வரலாற்றுல வர்றாரு கஜினி மஹமூத், அதாவது மஹ்மூத் ஆஃப் கஜினி, கஜினியுடைய முகமது, அதைத்தான் நம்ம கஜினி முகமதுன்னு நம்ம சொல்றோம் நம்ம. ஓகே, ஸோ இதெல்லாம் அந்த அந்த பகுதியில இருக்கக்கூடியதுதான். ஹிந்து குஷ் பத்தி நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அது எல்லாமே கிட்டத்தட்ட வடக்கு ஆப்கானிஸ்தான் பகுதி தான் அது. இந்த இதுல பாடலிபுத்திரம் வரைக்கும் அவர் வந்ததா வரலாற்றுல இருக்கு. ஆனா பாடலிபுத்திரத்துல அவர் கிட்டத்தட்ட அவர் தோற்கடிக்கப்படுறார் மிலிந்தா. ஏன்னா அதாவது புஷ்யமித்திர சுங்கனுடைய பையன் வசுமித்திரன் அவரை போர்ல தோற்கடிக்கிறாப்புல அங்க. அதனால அவரால் பாடலிபுத்திரத்தை கைப்பற்றும் முயற்சி தோல்வி அடையுது அவருக்கு. ஓகே, ஆஹ் ஆனா இந்த மிலிந்தா வரலாற்றுல இவ்வளவு பெருசா இடம் பெற்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த நாகசேனருங்கிற புத்த பிச்சு அவரும் மிலிந்தாவும் ஒரு உரையாடல் நடக்குது. நிறைய வினாக்களை மிலிந்தா எழுப்புறாரு. அது எல்லாத்துக்கும் நாகசேனர் பதில் கொடுக்கறதா. அது வந்து அஹ் மிலிந்தா ஆங்கோ அப்படின்னு சொன்னா மிலிந்தாவின் வினாக்கள், தி கொஸ்டின்ஸ் ஆஃப் மிலிந்தா அப்படின்னு அது ஒரு நல்ல நூலா வெளியா இருக்கு. இன்னைக்கு அது இருக்கு. புத்த மதத்தை பற்றி பல்வேறு விளக்கங்களை அது தருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அது மிலிந்தா கேட்டது கிடையாது, ஆஹ் அதை பின்னாடி தொகுக்கிறவங்க அப்படி ரெண்டு பேருடைய உரையாடலா தொகுத்திருக்காங்கன்னு கூட சொல்றாங்க. ஆனா இன்னைக்கும் அது புத்த மதத்தை பற்றி, அதாவது அன்னைக்கு என்னன்னா புத்த மதத்துக்கு எதிரான பல்வேறு கருத்துக்கள் இருந்தது, அதை எதிர்கொள்ள இப்படி ஒரு நூல் வெளியானது அப்படின்னு இன்றைக்கும் புத்த மதத்தை பற்றி விளக்குவதற்கு அது பெரிய அளவுல உதவியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இந்த மிலிந்தாவும் கால்பந்தும்னா அந்த மிலிந்தாவுக்கும் கால்பந்துக்கும் என்ன சம்பந்தமா இருக்க முடியும்? மிலிந்தா கால காலத்துல கால்பந்து உருவாயிடுச்சா? நான் நிச்சயமா இல்ல, உருவாகல. என்ன ஆனா ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்ப்போம் நம்ம. இந்த சியால்கோட்டுங்கிற ஊர்ல தான் உலகத்துல உருவாகுற கால்பந்துகள்ல எழுபது விழுக்காடு இந்த ஊர்ல தான் உருவாகுது. அந்த ஊர் பேரு சியால்கோட். ஓகே, இந்த இது வந்து பாகிஸ்தான்ல இருக்கு இந்த சியால்கோட்டுங்கிறது. இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த சியால்கோட்டு தான் மிலிந்தா காலத்துல சாகாலாங்கிற பெயரோட இருந்த நகரம். இந்த சாகாலாங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, இதுதான் மிலிந்தா இதனுடைய அரசின் தலைநகரமா அன்னைக்கு இருந்தது அது. ஏன்னா அதனால இன்றைய சியால்கோட் தான் கால்பந்து பெரிய அளவுல இன்னைக்கு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடமா இன்னைக்கு இருக்கு. ஓகே, அந்த நகரம் சகாலாங்கிற பேர்ல மிலிந்தா காலத்துல தலைநகரமா இருந்தது அப்படிங்கிறது ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு. ஓகே, ஸோ அடுத்த சீரீஸ் நான் யார் நான்கில் நாம வந்து சந்திப்போம் நம்ம. Thank you.